தமிழகத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் புற்றுநோயை ஏற்படுத்தும் புகையிலை பொருட்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. கல்வி வளாகங்களுக்கு அருகில் புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை தடுக்க உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
சென்னை அடையாறில் உள்ள புற்றுநோய் மருத்துவமனையில் சர்வதேச புற்றுநோய் தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் தமிழகத்தில் புகையிலை பயன்பாடு குறித்த ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டது. அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை தலைவர் டாக்டர் சாந்தா ஆய்வறிக்கையை வெளியிட அரசு முதன்மை செயலாளர் ராதாகிருஷ்ணன் பெற்றுக்கொண்டார்.
தயவுசெய்து அதை புட்டு புட்டு நம்ம நெகட்டிவாக கொண்டு போகாமல், இந்த survey is a pointer to area where we have to intensify action. எந்த இடத்துல நம்ம கூடுதலாக பணி செய்யணுங்கிற அந்த நோக்கத்தில் தான் இந்த சர்வே. இல்லை என்னென்னா சர்வே எடுக்கிறதுக்கே அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது நாங்கள் நம்ம அதை பாசிட்டிவாக எடுத்தால் அதை எனக்கு ஒரு டைரக்ஷன் கிடைக்கிறது, இந்த ஏரியாவில் இன்னும் இன்டென்சிவாக வேலை பார்க்கணும்.
எங்களுடைய டார்கெட் எல்லாமே ஸ்கூல் அண்ட் காலேஜஸ். பதி பன்னெண்டுலேருந்து பதினாலு வயசில் டுபாக்கோ யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் என்னென்ன கெட்ட பழக்கம் வந்து என்னென்ன நோய்கள் வரும் எல்லாம் சொல்லி கொடுக்குறோம். அது வந்து அது பண்ணப்புறம் அதோட இஃபெக்ட் உங்களுக்கு உங்களுக்கு வந்து முப்பது வருஷம் ஆகும் பார்க்கறதுக்கு. ஆனால் அப்போ தான் தடுக்கணும். Tobacco control depends upon control of tobacco among the children of the youngsters.
இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் புகையிலை பயன்பாடு பற்றிய விரிவான கள ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. டாக்டர் விதுபாலா தலைமையிலான குழுவினர் தமிழகத்தின் முப்பத்தி இரண்டு மாவட்டங்களிலும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோரிடம் புகையிலை பயன்பாடு பற்றி நேரில் கேட்டறிந்து அறிக்கை தயார் செய்துள்ளனர். இதில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிக அளவில் புற்றுநோயை உருவாக்கும் புகையிலை பயன்பாடு உள்ளது தெரிய வந்துள்ளது.
மிகப்பெரிய சிறப்புகளுக்கு எனக்கு சொந்தமில்லை, இருந்தாலும் என்னை அழைத்து இங்கு சிறப்பித்த இவர்கள் அனைவருக்கும் நன்றி. இங்கே நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுகிறதுக்கு முன்னால் நம்ம அதுக்கு தகுதியானவங்களாக இருக்கணும். நான் ஒரு ஸ்மோக்கர், நான் புகைப்பிடிப்பவன். அப்போ இந்த மீட்டிங்கில் நான் பேசணுன்னா எனக்கு ஒரு சின்ன தகுதியை வளர்த்துக்கணுன்னு நினச்சேன், இல்லது நான் தகுதியாக என்னை தகுதி உள்ளவனாக மாற்றிக்கணும்னு நினச்சேன். அதனால் இன்றைய நிமிடத்திலிருந்து இன்றையிலிருந்து நான் புகைப்பிடிப்பதை நிறுத்தி விடு நிறுத்தி விடுகிறேன். இது இதை பார்க்குற மற்றவங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேட்டாக மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
புற்றுநோய் ஒழிப்பில் ஈடுபட்டுள்ள அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை அறுபத்தி ஒன்றாம் ஆண்டில் சேவையை தொடர்வதை முன்னிட்டு புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு குறும்படத்தை திரையிட்டது. இதற்கு பின்னணி குரல் கொடுத்த கலைஞர் கோபி இனி புகைப்பிடிப்பதில்லை என உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்.
இப்போ வந்து மெல்லும் வகை புகையிலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நாம் வந்து அதை முழுக்க முழுக்க வந்து தடை செய்திருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பான் மசாலா, குட்கா எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இன்னும் இந்த சர்வே மூலமாக என்ன நம்ம கண்டுபிடிச்சோன்னா தொண்ணூறு சதவீதம் மெல்லும் வகை புகையிலை பயன்படுத்துகிறவங்க வந்து இதை வாங்குறதுல எந்த சிரமமும் படலை, அவங்களுக்கு ஈஸியாக இது கிடைக்கிது அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு ஆய்வில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு விதமான புகையிலை மெல்லும் வகை புகையிலை பொருட்கள் சென்னை மாநிலத்தை மாவட்டத்தில் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. அதில் எதுவுமே தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டதில்லை, எல்லாம் வட மாநிலங்களிலிருந்து தயாரிக்கப்பட்டு இங்கே வருது. ஸோ அந்த என்ட்ரி லெவல்லையே வந்து நாம் இந்த மாதிரி விஷயங்களை இன்னும் கவனம் செலுத்தி இது வந்து குழந்தைகளுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரியே ஆகாமல் நம்ம இதை தீவிரப்படுத்தணும்னா இன்னும் வந்து புகையிலை கட்டுப்பாடை வந்து பெரிய அளவில் பண்ண முடியும்.
புகையிலை பற்றிய விழிப்புணர்வு ஏற்பட்டாலும் அந்த பழக்கத்தை விடும் மனதைரியமே புற்றுநோய் ஒழிப்பில் முக்கிய பங்கு வகிப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். Qutbuddin, News seven Tamil, Chennai.